அநேகருடைய வாழ்க்கையில இந்த நாட்கள் நஷ்டப்பட்ட ஒன்று. ஆவியானவர் இதை பாரப்படுத்துகிறார். அவர் நம்மை ஏற்படுத்தினதை துதிக்கும்படி, துதிக்கும்படி. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை. ஆண்டவர் நம்முடைய துதியில் அவ்வளவு பிரியப்படுகிறார். அப்படி சொல்லிவிட்டு தான் அடுத்து சொல்றார், இதோ நான் புதிய காரியத்தை உனக்கு செய்வேன். புதிய காரியம். துதிக்கிறவனுக்காய் டெய்லி நியூவா கர்த்தர் சிலதை செஞ்சுட்டு இருப்பார். புதிய காரியத்தை செய்வார். இந்த ஆண்டு உன் வாழ்க்கையில புதிய காரியத்தை பார்க்க விரும்புகிறாயே சபையே. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை இன்னும் துதிப்பேன், இன்னும். உன் சத்தம் கேட்டு பல நாட்கள் ஆகிவிட்டது. லிப்ரா பல லிப்ரா பாஷே கதர சொல்லுங்க, இன்னும் துதிப்பே, இன்னும் துதிப்பே. நீ கூப்பிட மறந்துட்ட, நீ கூப்பிட மறந்துட்ட. லிப்ரா பல அந்தல ராக்கா ஷப்ரோ லரமா ஹந்தலரே, இன்னும் துதிப்பே. சில சூழ்நிலை மாறினதும் நீ எங்க கை வச்சிட்ட? நான் துதிக்கிறதுல கை வச்சிட்ட. ஹalleluya, ஹalleluya. ஏசாயா 43 ஆண்டவர் சொல்றார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். 18வது வசனம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். 19ல, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். இதை சொல்லிட்டு 21வது வசனத்துல சொல்ற, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை. புதிய காரியத்தை நான் உனக்குன்னு வச்சிருக்கிறேன்பா, நீ என்ன செய், என்னை துதிச்சிட்டே இரு. இதை சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தை பாருங்க. ஆண்டவர் வேதனை, ஆனாலும் யாக்கோபே நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை, இஸ்ரவேலே நீ என்னை குறித்து மனஞ்சலித்து போனாய். துதித்து கொண்டிருந்த அநேகர் இன்னைக்கு வாழ்க்கையில இந்த துதியை நஷ்டப்படுத்திட்டீங்க. நான் இந்த பாட்டு பாடணும்னு வரல, இதை சொல்லணும்னு வரல. ஆனா இந்த ஆண்டவர் இந்த ராத்திரி பாரப்படுத்துறார், பாரப்படுத்துறார். உன் கூடாரத்துல திரும்ப அந்த சத்தம் கேட்கணும்னு கர்த்தர் விரும்புறார். உன் வாழ்க்கையில திரும்ப அந்த துதியின் விளக்கு எரிய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒரு காலத்துல துதிச்சு துதிச்சு ஜெயம் எடுத்த சில உள்ளங்கள் இந்த இடத்துல உண்டு. எத்தனையோ போராட்டங்களை தாண்டி தான் இன்னைக்கு சிலர் இந்த இடத்துல இருக்கிறீங்க. எப்படி ஜெயிச்சிங்கன்னு கேட்டா சிம்பிளா ஜெயிச்சிட்டோம். எப்படி? துதிச்சே ஜெயிச்சிட்டோம். ஆனா இன்னைக்கு ஏன் சிலதை ஜெயிக்க முடியல? யாக்கோபே நீ கூப்பிடவில்லை.
இதோ நான் புதிய காரியத்தை, இந்த வார்த்தையை நான் தீர்க்க தரிசனமா இந்த ராத்திரி வைக்கிறேன். இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில திரும்ப அந்த துதியின் விளக்கு எரியுமானால், டெய்லி the new thing, புதிய காரியம். I will do a new thing. இதோ நான் புதிய காரியத்தை உனக்கு செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், அது இப்பொழுதே தோன்றும். லாப்ரா பாலா. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? முதலாவது கொஞ்ச நேரம் ஆண்டவர்ட்ட என்ன கேட்க போறேன்னா, இந்த ஆண்டுல ஒரு நாள் கூட நான் துதிக்காம இருக்க கூடாதுப்பா. என்ன எந்த சிச்சுவேஷன்ல நீங்க டிராவல் பண்ண வச்சாலும் என் வாயில் உம்மை குறித்த ஸ்தோத்திர சத்தம் எழும்பணுமே தவிர என் வாயில முறுமுறுப்பு வரக்கூடாது. கேட்க விரும்புறவங்க வெட்கப்படாம ரெண்டு கரத்தை உயர்த்தி, கொஞ்சம் கை வலிச்சாலும் பரவாயில்ல, நீ இதுல இதை மட்டும் உன் வாழ்க்கையிலே உயர்ந்து விட்டால், இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தை கர்த்தருடைய ஆவியானவர் நினைவுபடுத்தி பேச வைத்துக் கொண்டிருக்கிறபடினால நான் இது சுயமாய் பேசவில்லை, கர்த்தர் உணர்த்தி பேச வைக்கிறார். அவர் உன்னை ஏற்படுத்தினது உன் சத்தத்தில் பிரியப்பட விரும்புகிறார். நீ துதிக்கும் போது உன் கூடாரத்தில் கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். நீ துதிக்க துதிக்க என்று அன்று பவுலும் சீலாவும் துதித்த போது அவர்களுக்கு மட்டுமல்ல விடுதலை, அவர்களை சுற்றி இருந்தவர்களுக்கும் விடுதலை. இயேசு உன் நிமித்தம் சில விடுதலை உன் கூடாரத்திலே கர்த்தர் கட்டவிழ்க்க விரும்புகிறார். உன் நிமித்தம் சில புதிய காரியத்தை கர்த்தர் கட்டவிழ்க்க விரும்புகிறார். இனி துதிக்க திரும்ப துவங்கு. புலம்புவதை விட்டுவிடு, முறுமுறுப்பதை விட்டுவிடு. ஆண்டவரே, அதிகமாய் உம்மை துதிக்கிற கிருபை, அதிகமாய் உம்மை துதிக்கிற கிருபை என் மேல் பொழிய பண்ணுவீராக. லாப்ரா பாலா காதா ரிபாலா ஹந்தாலா ரபாலாபா ரிகாபாலா ஷகதா ரபாலா. கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. எனக்கு அந்த கிருபை தாங்க கேளுங்க. உங்களை துதிக்கிற கிருபை எனக்கு இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு இன்று முதல் ஒவ்வொரு டே, ஒவ்வொரு நாளும், எவ்ரி டே உம்மை துதிக்கிற சத்தம் என் நாவிலே தொனிக்கணும். உம்மை பாடுகிற சத்தம் தொனிக்கணும். என் கூடாரத்தில் மறுபடியும் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் தொனிக்கட்டும். என் கூடாரத்தில் மறுபடியும் மகிழ்ச்சி சத்தம் தொனிக்கட்டும். என் கூடாரத்தில் திரும்ப உம்மை துதிக்கிற சத்தம். கேட்கிற உள்ளங்கள் மேல தேவ கிருபை, கேட்கிற உள்ளங்கள் மேல தேவ பல இதோ பெற்றுக்கொள் சபையே. திரும்ப கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார். நீ இழந்த சில அனுபவங்கள் திரும்ப உயிர்ப்பிக்கப்படுகிறது. நீ இழந்த சில காரியங்கள் திரும்ப உன் கூடாரத்தில் மகிழ்ச்சியின் சத்தமும், உன் கூடாரத்தில் ஆனந்த சத்தமும், உன் கூடாரத்தில் ஆர்ப்பரிப்பின் சத்தமும் தொனிப்பதாக. லிப்ரா பாலா ஹந்தல ரகர பலபோ ஷலத ரியாதரா லிகர பலகத ரிபல ஹந்தலரா. நீ துதித்து பாரு, நீ துதித்து பாரு. உனக்கு முன்பாய் எரிகோ விழுகிற நாட்கள் இது. நீ துதித்து பாரு, உனக்கு முன்பாய் வாசல்கள் திறக்கிற நாட்கள் இது. நீ துதித்து பாரு, உன்னால் கிரகிக்க முடியாத காரியங்கள் நடக்கிற நாட்கள் இது.
Glory bala hantala rabo shalada riadara. Likara bala kadar. நான் துதிப்பேன்ப்பா, நான் துதிப்பேன். நான் உங்களை துதிக்கணும். டெய்லி டெய்லி உங்களை துதிக்கணும். கூடும்போது மட்டும் துதிக்கிறதல்லப்பா. என் பர்சனல் லைஃப்ல பர்சனல் வர்ஷிப் இந்த ஆண்டு என்னில பெருகட்டும். கேட்க விரும்புறவங்க ரெண்டு கரங்களை உயர்த்தி விரித்து எனக்கு கிருபை தாங்கப்பான்னு கேளு. எனக்கு கிருபை தாங்கப்பா, எனக்கு அந்த கிருபை தாங்க. ஹல்லேலூயா. அந்த துதியின் வஸ்திரத்தை உங்கள் மேல் கர்த்தர் விரிப்பாராக. துதியின் வஸ்திரத்தை உன்மேல் கர்த்தர் விரிப்பாராக. உன்மேல் இருக்கிற புலம்பலின் வஸ்திரம் உருவப்பட்டு துதிக்கிற வஸ்திரம் உன்மேல் விரிக்கப்படுகிறது. நீ புலம்புகிற வஸ்திரம் உன்னிலிருந்து பறிக்கப்பட்டு இது உன்மேல் ஒரு துதியின் ஆடை கர்த்தர் விரிக்கிறார். உன்மேல் ஒரு துதியின் ஆடை கர்த்தர் விரிக்கிறார். பெற்றுக்கொள். உன்மேல் ஒரு துதியின் ஆடை கர்த்தர் விரிக்கிறார். எல்லாவற்றிற்காக ஸ்தோத்திரம் பண்ணி துதிக்க துவங்கு. இது உனக்கான வாசல் திறக்கப்படுகிறது. லப்ரபல கத ரிபல ஹந்தல ரிகர பல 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 ப ஷபர பல லிபர பல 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 ப சந்தல ரபல ப உதரா லிகர பல கர பல ப சந்தரா. உன் நாவிலே அவரை துதிக்கிற பாடல்கள், உன் நாவிலே அவரை துதிக்கிற வார்த்தைகள், உன் நாவிலே அவரை துதிக்கிற வார்த்தைகள் இப்பொழுது கர்த்தர் உன் வாயிலே போடுவாராக. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே, இன்னும் துதிப்பே, இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை, ஓ இன்னும் துதிப்பே, இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை, ஓ இன்னும் துதிப்பே, இன்னும் துதிப்பே, உங்களை துதிப்பேப்பா. யாக்கோபே நீ கூப்பிடலையே, எக்காலமும் எக்காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றிடுவேன், எக்காலமும் நான் துதிப்பேன். ஓ இன்னும் துதிப்பே, இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை, இன்னும் உம்மை, இன்னும் உம்மை, இன்னும் துதிப்பே. லிப்ரா கலகதரே. சொல்லுங்க, இன்னும் துதிப்பே, உன் துதிக்கிற பல, துதிக்கிற பல கர்த்தர் உங்களுக்குள் பெருக பண்ணுகிறார். இந்த ஆண்டு நீ துதித்து ஜெயமெடு. இந்த ஆண்டு துதித்து ஜெயமெடு. இன்னும் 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 துதிப்பே. ரிபலதரோ. எத்தனை பேர் சொல்ல முடியும்? நம்பிக்கை யாவும் இழந்தாலும், நம்பிக்கை யாவும் இழந்தா, எல்லாமே முடிஞ்சிச்சுன்னு சொன்னாலும் நான் ஆண்டவரை ஆராதிக்கிறதை விட மாட்டேன். என் வாழ்க்கையில துதி குறையக்கூடாது. நம்பிக்கையாவும் இழந்தாலும்.